மணப்பாறை அருகே மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதல் திருமணம் செய்ய முயன்ற வாலிபரை தாக்கிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி உள்ளிட்ட 3 பேர் கைது, போலீசார் விசாரணை. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள சொரியம்பட்டியை சேர்ந்தவர் சந்தோஷ். திருச்சியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வருகின்றார். இவர் அதே பகுதியில் உள்ள மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவியை காதலித்து 4 நாட்களுக்கு முன்பு திருமணம் செய்ய முயன்றுள்ளார். இதனை அறிந்த பெண்ணின் உறவினரும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியுமான அருணகிரி என்பவர் அதே பகுதியை சேர்ந்த சிலருடன் சென்று சந்தோஷை தாக்கிவிட்டு பெண்ணை அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. அருணகிரி மற்றும் அவரது சகாக்கள் தாக்கியதில் காயமடைந்த சந்தோஷ் திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இது சம்பந்தமாக வளநாடு போலீசார் வழக்கு பதிவு செய்து அருணகிரி, கார்த்தி, பிரவீன் ஆகிய மூவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்டுள்ள அருணகிரி கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மணப்பாறை தொகுதியில் போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்ய முயன்ற கல்லூரி மாணவரை நாம் தமிழர் கட்சி நிர்வாகி தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.